அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இலக்கிய வழி ஆய்வரங்கு தொடரிலே இன்று எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்குரிய கலாநிதி கலாமணி ஐயா அவர்களுடைய ஆளுமையும் புலமைத்துவமும் என்ற மகுடத்திற்கு நடக்கின்ற உரையரங்கிலே அவருடைய கவிதை தொடர்பான ஒரு சிறிய உரையை ஆற்றலாம் என்று நினைக்கின்றேன். முதற்கண் நிகழ்வை வழிநடத்துகின்ற Ahil சாம்பசிவம் அவர்களே, ஏனைய உரையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மிக காத்திரமான மூன்று உரைகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக எங்களுடைய அன்புக்குரிய கலாமணி ஐயா அவர்களுடைய கவிதையோடு தொடர்புபட்ட சில விடயங்களை பார்க்கலாம். உண்மையிலே ஏனைய உரைகளோடு ஒப்பிடும் பொழுது இந்த உரை சற்று குறுகியதாக அமையும். ஏனென்றால் திரு கலாமணி அவர்களும் கவிதை துறையிலே மிக முழுமையாக ஈடுபட்டவர் அல்ல என்பதுதான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. ஆனால் அவர் கவிதைகள் எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் ஏனைய துறைகளிலே அவர் கூடிய அளவு ஈடுபாட்டோடு இருக்கிறார் என்பதுதான் உண்மை. எங்களுடைய அன்புக்குரிய கலாமணி ஐயா அவர்களுடைய படைப்பாக்க முயற்சிகளை ஜீவநதி வெளியீட்டகம் கொண்டு வந்து ஏன் இந்த தேவ அசுர யுத்தம் என்ற கவிதை நூலை 2011 வெளியிட்டிருந்தது. அதிலே மொழிபெயர்க்கப்பட்ட சில கவிதைகளும் சுய ஆக்கங்களுமாக 12 கவிதைகள் உள்ளடங்கியிருந்தன. அதற்கு பின்னாக காலத்திலே கலாநிதி கலாமணி அவர்கள் எழுதிய கவிதைகள் நேரடியாகவும் சதகன் என்ற ஒரு புனை பெயரிலே அவர் கவிதை எழுதியிருக்கிறார். அப்படியான ஒரு 15 கவிதைகளை இணைத்து கலாமணி கவிதைகள் என்ற கவிதை நூலாக அவருடைய புத்திரன் பரணி அவர்களால் ஜீவநதி வெளியீடாக வெளியிடப்பட்டது ஒரு கவிதை. எனவே அப்படியான ஒரு மிக குறுகிய கவிதை சார்ந்த விடயங்களை வைத்துக் கொண்டுதான் நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இங்கே பலர் கூறியது போல அவருடைய பன்முக ஆளுமைகள் இருக்கின்றன. அதிலே இன்னும் ஒரு அதிகம் வெளியே தெரியாத முகமாக அவருடைய கவிதை முகமும் இந்த இரண்டாக வெளிவந்தது என்பதுதான் உண்மை. இவருடைய இந்த ஏனிந்த தேவ அசுர யுத்தம் என்ற நூலிலே அவருடைய அந்த உரை அதிலே அவர் சொல்லிய விடயங்கள் முக்கியமானதாக நான் பார்க்கிறேன். நான் கவிதை எழுத ஆரம்பித்த காலத்தில் என் தந்தையிடம் கற்றுக்கொண்ட யாப்பும் சொல்லாட்சியுமே எனக்கு புதுசமாயின. நான் எழுதிய கவிதைகளுள் பல இன்று என் கைவசம் இல்லை. எழுதிய கவிதைகளை பிரசுரிக்க வேண்டும் என்ற முனைப்பு இல்லாதிருந்தமையே இதற்கு காரணம் என்று இப்போது நான் நினைத்து பார்க்கிறேன். கவிதைகள் மீது ஈர்ப்பு ஏற்பட்ட வேளையிலெல்லாம் நானும் எழுத முற்பட்டிருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிற இவர் கவிதை மீதான காதலையும் கவிதை ரசனையையும் இலகுவில் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இவர் சொல்லுகிறார், கவிதை என்பது ஒரு தரிசன அனுபவத்தை செட்டாக உணர்த்துகிற ஒரு மொழி எனலாம். இவ்வாறு சொற்சிக்கனத்துடன் வாழ்க்கை அனுபவங்களை உண்மையாக சொல்லப்படும் போது யாப்பிலக்கணத்துடன் எழுதப்படுபவை மரபு கவிதைகள் என்றும் யாப்பில்லாமல் எழுதப்படுபவை புது கவிதைகள் என்றும் பாகுபடுத்தல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். இது அவர் ஒரு ரசிக நிலையிலே அந்த கவிதை துறையில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தின் அடிப்படையிலே அவர் கவிதை எழுத முயன்றதை எடுத்து காட்டுகிறார். அவருடைய முதன்மையான இலக்கிய அடையாளம் கவிதை என்று அவரும் எப்போதும் கருதியதில்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். என்றால் அவருடைய பல்வேறுபட்ட தனித்துவ ஆளுமைகளோடு பார்க்கும் பொழுது அவர் கவிதை துறையிலே ஒரு ரசிகனாக ஈடுபட்டிருக்கிறாரே தவிர அது ஒரு முன்னிலையிலே இருக்கின்ற அவருடைய ஒரு ஆளுமை மிக்க துறையாக அவர் கவிதை துறையை ஈடுபட்டிருக்கவில்லை என்ற கேள்வி. ஆனால் அவருக்கு அந்த கவிதை மீது இருந்த விருப்பினாலும் அந்த கவிதை தொடர்பான ஒரு வியப்பினாலும் ஆர்வத்தினாலும் அதை அவர் வெற்றிகரமாக கையாள இந்த இரண்டு தொகுதிகளூடாக நாங்கள் பார்க்க இருக்கிறது. இன்று உண்மையிலே இந்த கவிதை தொடர்பான பல்வேறு வாத பிரதிவாதங்கள், கோட்பாட்டு மோதல்கள், குழு சார்ந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இந்த சூழலிலே கவிதை தொடர்பான சர்ச்சைகளுக்குள் வலிந்து சிக்கிக் கொள்ளாமல் தன் பாட்டில் தன் இயல்பு, விருப்பு, ஆர்வம், புரிதல், இயலுமை என்பவற்றின் அடிப்படையிலே தனக்கு கைவரக்கூடிய கவிதைகள் கூறுகளை உள்வாங்கி தனது கவிதைகளை கலாமணி அவர்கள் படைத்துள்ளார்கள் என்பதுதான் பார்வையாக இருக்கிறது. அவர் கூறியது போல அவரின் கவிதைகள் பொதுவாக புது கவிதைகளாக தான் இருந்தன. ஆனால் அவரின் தந்தையினூடாக அவருக்கு கிடைத்த மரபு அல்லது யாப்பு பரிச்சயம் அல்லது இங்கே எங்களுடைய நாடகம் சார்ந்த கூடிய ஆசிரியர் சொன்னது போல அவருக்கு இருந்த ஒரு மரபு ரீதியான அல்லது இந்த இசையோடு தொடர்பட்ட பரிச்சயம் என்பவை அவர் சில மரபு சார்ந்த கவிதைகளையும் எழுத உதவி இருக்கிறார். அதிலே நான் குறிப்பாக இந்த விருத்தம், கலிப்பா போன்ற வடிவங்களில் எதுகை, மோனை போன்றவற்றை சேர்த்து சந்த ஒழுங்கு சிதையாமல் அவர் கவிதைகளை எழுதியிருக்கிறார். ஆனால் அநேகமான கவிதைகள் கவிதைகளாக இருக்கிறது. இந்த கவிதைகள் அநேகமாக எல்லாமே எளிமையானவை. ஆனால் அந்த அவர் சொல்ல வந்த விடயங்களை மிகவும் தெளிவாக சொல்லுகின்ற அந்த ஒரு வல்லமை, அவரிடம் இயல்பாக இருக்கின்ற அந்த ஆற்றல், ஏனைய கலைத்துறைகளிலே இருக்கின்ற ஈடுபாடு என்பவை அவை அவர் கவிதையிலுமே அவர் காட்டியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த தொகுதி, அதாவது கலாமணி கவிதைகள் தொகுதியிலே இருக்கின்ற ஒரு வஞ்சகன் மூலம் AK-47, வியப்பூட்டும் செயல் என்ன என்பவை யாப்பு வடிவங்களை பின்பற்றி எழுதப்பட்டுள்ளன. இவை உண்மையிலே ஒரு மரபு கவிதை ரசிகர்களுக்கு விருந்து படைப்பவையாக இருக்கும். இதை விட இந்த மகாகவியாலே ஈழத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டு பிரபலப்படுத்தப்பட்டதாக பலராலும் கூறப்பட்டு வருகின்ற இந்த குறும்பா என்ற வடிவை இவர் கையாண்டிருந்தார். உண்மையிலே அந்த குறும்பா என்பது மிக நீண்ட காலமாக எங்களுடைய Tamil கவிதை மரபிலே இருந்து வருகின்ற சிந்துகள் கண்ணிகள் வழிவந்த ஒரு வடிவம்தான். அதிலே ஒரு சில வரிகளை அல்லது சீர்களை மாற்றி அந்த குறும்பா என்ற வடிவத்தை மகாகவி மிக சிறப்பாக அறிமுகப்படுத்தி அது இன்று ஒரு பரவலான பயன்பாட்டில் இருக்கிறது. ஆனால் அந்த அந்த குறும்பா வடிவிலும் கலாமணி ஐயா அவர்கள் கவிதைகள் எழுதியிருக்கிறார். இதை விட இன்றைய புது கவிதைகளிலே ஒரு வடிவமாக குறிப்பாக ஜப்பானிலிருந்து இறக்குமதியான ஒரு கவிதை வடிவமான ஹைக்கூ வடிவத்திலும் அவர் தன்னுடைய கவிதையை எழுதிப்பார். இந்த கலாமணி கவிதைகள் தொகுதியிலே இருக்கின்ற சில கவிதைகள் வேறு மொழிகளிலிருந்து வந்த கவிதைகளை தழுவி அவர் ஒரு மொழி மாற்றம் செய்து எழுதிய கவிதைகள் இருக்கின்றன. இனிக்கும் நினைவுகள், நினைவுகள், வாழும் ஆசிரியம், கனல், விழிப்பு போன்றவை வேறு மொழிகளிலே இருந்து எழுதப்பட்ட கவிதைகளை தழுவி தன்னுடைய பாணியிலே அவர் எழுதியிருக்கிறார். என்றாலும் அந்த அந்த ஒரு மொழி மாற்றம் செய்யப்பட்ட போதும் இவருடைய தனித்துவமான அந்த தனித்துவம், அவருடைய சொல்லாட்சி, கற்பனை திறன், ஊர் சார்ந்த வழக்குகள், வாழ்க்கை முறைமைகள் போன்றவற்றை அவர் அங்கு உள்வாங்கி இருப்பதை பார்க்கிறார்கள். நான் அவருடைய சில கவிதைகளை சொல்லி செல்லலாம் என்று பார்க்கிறேன். அவருடைய இந்த தொகுதியிலே இருந்த இனிக்கும் நினைவுகள் என்ற ஒரு கவிதையிலே, ஓ கல்லூரி காலம்தான் எவ்வளவு நாட்கள் நீளும், கிராமத்திலிருந்து இன்னும் எவ்வளவு காதம் நீளம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதாவது இந்த கல்லூரி காலம் என்பது அதை அவர் ஒரு தூரம் வைத்துக் கொண்டு பார்க்கிறார். கிராமத்திலிருந்து இன்னும் எவ்வளவு காத நீளம் என்றதற்கோடு ஒப்பிட்டு அவர் பார்க்கிற ஒரு பார்வையை பார்க்க முடியாத இருக்கிறது. இந்த நினைவுகள் என்ற ஒரு கவிதையிலே அவர் நாங்கள் அனுபவித்த கடந்த கால யுத்த தாக்கத்தை சுட்டி காட்டுகிறார். போர் முடிந்து திரும்பும் தந்தையர்க்காய் ஒரு படை வீரர் தம் புத்திரர் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் காத்திருந்தோம். வீடுகளில் உடைந்த ஜன்னல்கள் யாவும் இன்னும் கண்ணாடி வேண்டி எங்கும். பசும் தரை மீது தாவி ஓடியே விரைவோம் நாம். படையணியை சூழ்ந்து கொண்டே துள்ளுவோம் குதிப்போம். ஆனால் தந்தையர் அனைவருமே மீளார், தனையர் தம் உள்ளம் சோறும் என்று இவான் கல்யோனிஸ் என்பவருடைய மூல கவிதையை தழுவி எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய யுத்த காலத்திலே எவ்வாறு எங்களுடைய பிள்ளைகள் தந்தையர்களை தேடினார்கள் போன்ற அந்த விடயங்களை அந்த கவிதை ஊடாக சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு ஆசிரியர், ஒரு பேராசிரியராக, ஒரு கல்வியாளராக விளங்கியவர். நீண்ட காலம் பல்கலைக்கழகத்திலே விரிவுரைகளை ஆற்றியவர். அந்த அடிப்படையிலே வாழும் ஆசிரியம் என்ற ஒரு கவிதையை எழுதினார். நீ விடுதலைக்கான கல்வி விதையை நாட்டினாய், நம்பிக்கை ஒளி பாய்ச்சினாய், கண்ணீர் மழையினாலும் மழையினாலேனும் வியர்வையினாலேனும் அதனை நாம் காப்போம். கண்ணீர் மழையினாலேனும் வியர்வையாலேனும் அதனை நாம் காப்போம். நீ கண்ட கனவு கண்ட பெரும் விருட்சத்தை போர்க்குணம் கொண்ட அதன் கிளைகளை நச்சு செடி களைந்து நாம் வளர்ப்போம், செழிப்பான மரமாய் வளர உழைப்போம் என்று லிண்டா ரேனரின் கவிதையை அடியொட்டி அவருடைய இந்த கவிதை சொல்கிறார். கனல் என்கின்ற ஒரு கவிதையிலே மணலின் வாரி இறைப்பில் சைக்கிளும் அதன் சுமையும் மனிதனும் அதன் விறகும் ஏரிக்குள் வீழ்ந்துவிட கரம் கொட்டி நகைத்தபடி வெற்றி பெற்ற விஜயன் போல் களிப்புடன் கடந்து செல்லும் காற்று என்று காற்றை விஜயனுக்கு ஒப்பிடுகிறார். அந்த மனிதனுக்கு குடிலுக்கு வெளியே பெருமூச்சுடன் விலா எலும்பும் வெளித்தெரிய இரு சின்னம் சிறார்கள் விறகுக்காய் அடுக்களையில் காத்திருப்பர் என்று இந்த கவிதை முடிகிறது. ஏன் இந்த தேவசுர யுத்தம் என்ற கவிதையோடு அவர் சொல்லுகின்ற செய்தி, வந்தவன் வடபுலத்துற்றான், துந்துபியின் முழக்கம் போலும் பல்குழல் வழி எறிகணைகள் பெய்தெங்கும் பாய்ந்து சீறி கந்தகத்து நெடி பரவி புந்தியை கலக்கியதும் இந்திரியம் விற்று போனான். இந்திரன் திகைத்து நின்றான். இந்திரவில் உமிழ் நெருப்பாய் ஏகு மட்டும் ஏவு செல்லில் அந்தரித்த ஆயிரமாய் அந்நியத்தை அடைய கண்டான். சிந்தையிலே எழும் வினாக்கள் இந்திரன் விடைகள் ஓர்வான் என்று இந்த மண்ணிலே அரங்கேறிய யுத்த அவலங்களை இந்திரன் வந்து மார்த்து அதிர்ந்து திகைத்த கதையை இந்த கவிதையூடாக AK-47 AK-47 என்ற கவிதையிலே ஏந்தலையார் கூட ஏந்தும் ஏவுகணை எம்மிடம் உண்டு, ஒரு நொடியில் குலமளிக்கும் அணுகுண்டும் பல உண்டு, நாம் இன்று நாகரிகர், ரசவித்தை நிதம் காட்டும் அறிவியலின் உச்சத்தை தொட்டுவிட்ட உந்தரர்கள் என்று அறிவியலின் இருண்ட மறுபக்கத்தையும் கருமையையும் எங்களுடைய மனிதம் என்று ஆயுதங்களின் கைகளிலே சிக்கி இருக்கின்ற கொடுமையையும் சொல்லி செல்கிறார்.
கனவுகளை சுமப்போம் என்ற ஒரு கவிதை இந்த தொகுதியில் இருக்கிறது. அங்கே மேதாவியர் பலர் கூடி அணுவையும் அணுக்கரு துகளையும் பிளந்து பேர அழிவாற்றல் பேணும் படைக்கலம் படைப்பர். இங்கோ கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து நரை மெல்ல எட்டி பார்க்கும் நிலை வந்தும் நிலையாமை தேரா ஈனப்பிறவியொன்று ஒட்டை கடிதம் ஒன்றை சுகமாய் பிரசவிக்கும் மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் உச்சு போட்டபடி என்று உலகம் நாகரீகம் எங்களுடைய விஞ்ஞான முன்னேற்றத்தினாலே எங்கேயோ சென்றுவிட இங்கே இருந்து கொண்டு இன்னும் ஒட்டை கடிதம் போடுகின்ற எங்களுடைய சில கெட்டிக்காரர்கள் பற்றி அந்த கவிதையிலே சொல்லியிருக்கிறார். இந்த நான் ஏற்கனவே சொன்னது போல அவருடைய குறும்பாக்கள் இந்த தொகுதியிலே இருக்கின்றன. அதாவது கலாமணி கவிதைகள் அவருடைய சில குறும்பாக்கள் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இந்த குறும்பாக்கள் ஒரு விடயத்தை ஒரு நையல், ஒரு நையாண்டி எள்ளல் தொனியிலே சொல்லி செல்பவையாக அமையும். பல மகாகவியுடைய குறும்பாக்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இன்றைய இளைஞர்கள் கூட பல குறும்பாக்களை எழுதி வருகிறார்கள். அதிலே மகாகவி அவர்களுடைய குறும்பா 10 என்ற கவிதையிலே இரண்டு கவிதைகளை சொல்கிறேன். நளினி என நாமம் கொண்ட பாவை, ஏழிச் செவ்வாய் தோஷம் அவள் தீர்வை, அடியகற்ற செவ்வாய்க்கே இன்று போய் நேற்று வந்தாள் ஒளியை விட விரைவு கொள்ளும் உவை என்று சொல்லி அந்த ஒரு வெள்ளல் தொனியோடு அந்த நளினி என்பவளை பற்றி சொல்லுகிறார். நளினி எனும் என நாமம் கொண்டாள் பாவை, ஏழிச் செவ்வாய் தோஷம் அவள் தீர்வை, அழியகற்ற செவ்வாய்க்கே என்று போய் நேற்று வந்தாள் ஒளியை விட விரைவு கொள்ளும் உவை என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த நவீனம் புகுத்தி எங்களுடைய இன்று இருக்கின்ற சிலரை பற்றி ஒரு குறும்பா எழுதியிருக்கிறார். நேஷனல் ஷர்ட் பொன் பொத்தான் பூட்டி, ஃபேஷன் மிகும் பவுண்டன் பேனா மாட்டி, காசினிக்கோர் கவிக்கோ என தமக்கு தாம் பெயர் சூட்டி வேஷம் அதை ஆற்றிடுவார் நாட்டி என்று இன்றைய சில அறிஞர்கள் அல்லது கவிஞர்கள் என்று சொல்லுபவர்களை பற்றி சொல்லுகிறார். நேஷனல் ஷர்ட் பொத்தான் பொன் பொத்தான் பூட்டி, ஃபேஷன் மிகும் பவுண்டன் பேனா மாட்டி, காசினிக்கோர் கவிக்கோ என தமக்கு தாம் பெயர் சூட்டி வேஷமதை ஆற்றிடுவார் நாட்டி என்று அவர் அந்த கவிதையிலே குறும்பாவிலே எழுதி காட்டினார். இந்த அவர் ஒரு விஞ்ஞான பட்டதாரி, விஞ்ஞான ரீதியாக இதையும் அணுகுகின்ற ஒரு பார்வை உடையவர். என்றாலும் அவர் இந்த எங்களுடைய காலத்திலே இருக்கின்ற சில மூட நம்பிக்கைகளை பற்றியும் பேசி செல்கிறார். அதிலே கொள்ளிவாய் பிசாசு என்று ஒரு கவிதை வித்தியாசமானது. அவருடைய அந்த புது கவிதை துறையில், அதாவது புது கவிதைகளிலே பல கவிதையாளர்கள் படுகின்ற அந்த உத்தி முறைகள் அவற்றை அவர் கையாண்டு எழுதிய கவிதையாக அதை பார்க்கலாம். ககன பெருவழியுள் இருள் கரைந்து கருப்பு திட்டாய் முன்னால் நீண்டு விரியும் முக்காடிட்ட வல்லை வழி. ககன பெருவழியுள் இருள் கரைந்து கருப்பு திட்டாய் முன்னால் நீண்டு விரியும் முக்காடிட்ட வெள்ளை வழி. சதுப்பு நிலத்தே உருவாகும் வாயுதான் கொள்ளிவாள் பிசாசு மகன் படிக்கும் பாடம் கேட்ட நினைவு வந்து தெம்பு தரும். சதுப்பு நிலத்தே உருவாகும் வாயுதான் கொள்ளி பிசாசு மகன் படிக்கும் பாடம் கேட்ட நினைவு வந்து தெம்பு தரும். மனப்பயம் மாற்றுகின்ற மருந்தாய் யாரடி கள்ளி நீதான் மயான Canda பாடல் நெஞ்சில் உடைப்படுக்கும். மனம் பயம் மாற்றுகின்ற மருந்தாய் யாரடி கள்ளி நீதான் மயான Canda பாடல் நெஞ்சில் உடைப்படுக்கும். முனியப்பரை தாண்டி முன்னேறி விரைகையிலே முன்வந்து வழிமறிக்கும் அம்மாடியோ கொள்ளிவாய் பிசாசு என்று முடிக்கிறார். இப்ப இந்த கொள்ளிவாய் பிசாசு என்பது ஒரு சயின்டிபிக்காக என்ன என்பதை அவருக்கு தெரியும். ஆனாலும் ஒரு தனிமையிலே அந்த வெள்ளை வழியை கடந்து செல்லுகின்ற அவருக்கு துணையாக மயான Canda பாடல் இருக்கிறது. என்றாலும் அவருக்கு முன்னுக்கு அந்த கொள்ளிவாய் பிசாசு வந்து நிற்கும் பொழுது அம்மாடியோ கொள்ளிவாய் பிசாசு என்று மலைக்கின்ற அந்த தன்மை, மூட நம்பிக்கை, விஞ்ஞானம் இவற்றுக்கு இடையிலே எங்களுடைய வாழ்வு எவ்வாறு அல்லாடுகிறது என்பதை அவர் சொல்லி செல்கிறார். மனோரதம் என்ற ஒரு கவிதை, காலத்தின் வேகம் வெளியின் நீட்சியை குறுக்கம் செய்கிறது, நினைவுகளின் பாய்ச்சல் காலத்தையும் மிஞ்சுமோ என்று ஒரு தத்துவ விசாரமாகும் பாட்டு. மனிதநேயம் என்ற ஒரு கவிதையிலே உயிர் பிரியும் அவஸ்தையில் மனிதநேயம் அல்லாடுகிறது என்று உலகத்தினுடைய நிலை இதுதான். உயிர் பிரியும் அவஸ்தையிலே மனிதநேயம் அல்லாடுகிறது, தேரும் திங்களும் தூரத்தில் தெரிகிறது என்று மகாகவியினுடைய தேரும் திங்களும் என்ற அந்த கவிதையினுடைய கருவை ஒட்டி அவருடைய அந்த கவிதை சொல்கிறார். இந்த இடைவெளி என்ற ஒரு கவிதையிலே அமாவாசைக்கு வரும் காகங்களை உணவுக்காய் அழைத்து தாத்தாவளி முப்பாட்டங்களின் பெயர் சொல்லி மகிழ்வு கொள்ளுகிறான் பாலகரான என் பேரன் என்று அந்த இடையறாது தொடர்ந்து வருகின்ற எங்களுடைய நம்பிக்கைகளை, அது மூட நம்பிக்கையாகவும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் அது இன்றும் தொடர்ந்து வருகிறதே என்று அதை அவர் சொல்லிச் செல்லுகின்ற அந்த பாங்கை நாங்கள் பார்க்க முடியாது.
கலகப்பூச்சிகள் என்ற கவிதையிலே எல்லோரும் கூடி நடித்த நாடகத்தில் யார் யாரோ எவர் மீதோ பழி சொல்லி தப்பிக்க பார்க்கும் வேளை உள்மனம் கிழித்துக் கொள்கிறது. இவன் புரூட்டஸ், இவன் துரியோதனன், இவன் சகுனி, இவள் காந்தாரி அரங்கேறிய கபட நாடகத்தின் மாந்தர்களுக்கெல்லாம் பெயர் சூட்ட என் மனம் உழைகிறது. நடந்தது நடந்து போச்சு, மன்னித்துக் கொள்ளுங்கோ, உங்கள் உறவுகள் சொல்லியபடிதான் செய்தோம் என்று சொல்லுகிற போது எங்களுடைய உள்ளூர் அரசியலும் அதுக்குள்ளே தெரிகிறது. அவர் இந்த அரசியலையும் எங்களுடைய அரசியலையும் நையாண்டி செய்திருக்கிறார். அந்நியமாதல் என்ற ஒரு கவிதையிலே ஆகாச பொத்தல் வழிகளில் ஓசோன் துர்நாற்றம், தூக்கணாம் குருவி ஒன்று தூரதேசம் போகிறது என்று எங்களுடைய சூழல் விடயத்தை சொல்கிறார். இப்படி முதுமை என்ற ஒரு கவிதையிலே தனிமை விருப்பு ஏக்கம் தோய்ந்த பழையன மீட்டல், நினைவுகள் மக்கி மறைந்து போகும் நிலை, ஆசாபாசம் இனியுமேன் சிவனே என்றிரு என்று ஒரு ஏகாந்த நிலைக்கு போகிறார். இவருடைய இந்த நான் சொன்னது போல இந்த ஹைக்கூ கவிதைகள் சிலவற்றையும் அவர் எழுதியிருக்கிறார். எலியோன் ஒலிக்கு பதுங்கும் ஒரு குழந்தை, பரவசத்தின் வானத்தில் பார்த்து கைதொழும் பக்தர் குழாம், உச்சத்தில் மலர் தூவும் போர் விமானம் என்று தன்னுடைய நாட்டு நடப்பை அவர் சொல்லி செல்கிறார். உண்மையிலே அந்த பழமையான ஹைக்கூ என்ற ஒரு அமைப்பிலிருந்து இது சற்று வேறுபட்டதாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதனுடைய சொல்லுகின்ற முறைமைகள் சிறப்பாக இருக்கிறது. எனவே இப்படியான இந்த கவிதைகள் அவருடைய மகாகவி அவருடைய கலாமணி கவிதைகள் என்ற நூலிலே வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல அவருடைய கலாநிதி கலாமணி அவர்கள் ஒரு தனித்துவம் மிக்க ஒரு வரலாற்றில் வாழுகின்ற கவிஞனாக வேண்டும் என்று கவிதை எழுதியவர். அவர் கவிஞனாக வேண்டும் என்று அவர் கவிதை எழுதி கவிதை துறையிலே முழுமையாக எழுதியவர் அல்ல. கவிதையிலே அவர் தரிசித்த அவர் கடந்து போன போது பார்த்த கவிதைகளிலே அவர் மயங்கி அல்லது அவரை அவற்றை ரசித்து தானும் கவிதை எழுத வேண்டும் என்று சிந்தித்தவர். அவரே கூறியிருப்பது போல கவிதையை கேட்டு வாசித்த வேளைகளில் ஏற்பட்ட ஈர்ப்பு ரசனை கிறக்கத்தின் நிமித்தம் அவர் மிகுதியில் தந்தையினூடாக கிடைத்த அனுபவம் கவிதையை படைத்திருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் பார்க்க முடிகிறது. எனவே இந்த கவிதைக்குரிய பிரதான அம்சங்கள் ஈழத்து கவிதை இயல்புகள், சொற்செட்டு, புதிய சொற்சேர்க்கைகள், வித்தியாசமான கற்பனை, நவீன உத்தி முறைகள், வடிவ ஒழுங்குகள், அப்படிப்பட்ட விடயங்கள் எல்லாம் அவருடைய கராரான பிரஜை, தற்கால கவிதை கோட்பாடுகள் இவற்றை பற்றி எல்லாம் பெரிதாக அவர் அலட்டி கொண்டவர் இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். அவர் அதை தாண்டி ஒரு ரசனை ரீதியிலே அவர் தனக்கு பிடித்த முறையிலே அந்த கவிதைகளை அவர் படைத்திருக்கிறார். அவருடைய அநேகமான கவிதைகள் எல்லாவற்றினுடைய ஊடுபாகவாகவும் அன்பு, நேசம், கருணை, காருண்யம், எல்லோரையும் மதிக்கின்ற அந்த தன்மை என்பவற்றை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வாடிய பயிரை கண்டு வாடும் மனது அவருடையது. வேற்றுமையில் ஒற்றுமை அகிலத்தின் மகுடவாசகம் ஆக வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரு வேடவாக இருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை அகிலத்தின் மகுடவாசகம் ஆதல் வேண்டும் என்பதுதான் அவருடைய அந்த கவிதை அல்லது அவருடைய மனக்கிடக்கையாக இருக்கிறது. இந்த பண்பு என்பது ஒரு உண்மையான நிஜ கலைஞனுக்கு அல்லது உண்மையான கவிஞனுக்கு தான் வரக்கூடியது. எனவே அது கலாமணி வாய்த்திருக்கிறது. மானுடம், மனிதநேயம் என்பவற்றுக்கு எதிராக அவற்றை கொல்லுகின்ற, வதைக்கின்ற, தோற்கடிக்கின்ற, அவமதிக்கின்ற, பாகுபடுத்துகின்ற, இழிவு செய்கின்ற முயற்சிகளுக்கு எதிர்வினையாற்றுகின்ற குரலாக கலாநிதி கலாமணி அவருடைய குரல் என்றும் தொடர்ந்து வெவ்வேறு கலை வடிவங்களூடாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதன் எதிரொலிகளை அவருடைய இந்த கவிதைகளிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நான் மீண்டும் மீண்டும் சொன்னது போல அவர் முழுமையாக கவிதை துறையில் ஈடுபடாமைக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அவர் கல்வித்துறையை தனது பிரதான தொழிலாக கொண்டு நடத்தியது, மற்றது நாடகம், சிறுகதை, ஆய்வு, விமர்சனம், நூல் சஞ்சிகை வெளியீடு, அவருடைய கல்வி பணி போன்றவற்றிலே இடையறாது இயங்கியதாலும் சில நேரம் அவர் இந்த கவிதை துறையிலே முழுமையாக ஈடுபடாமல் இருக்கலாம். ஒருவேளை அவர் கவிதை துறையை தன்னுடைய உலகத்துறையாக இல்லாட்டி முழுமையான துறையாக எடுத்து ஈடுபட்டிருந்தால் அவர் நிச்சயமாக உங்களுடைய ஈழத்து கவிதை துறையிலே, ஈழத்து கவிஞர்களிலே அவருக்கும் நிச்சயமாக ஒரு இடம் கிடைத்திருக்கும் என்ற செய்தியை கூறி, உண்மையிலே உங்களுடைய கலாமணி ஐயா அவர்களுடைய பல்முக ஆளுமைகளை இன்று எல்லோரும் தரிசிக்கக்கூடிய ஒரு சிறந்த நிகழ்வை இந்த இலக்கிய வழி ஆய்வரங்காக இன்று வெளிப்படுத்தியிருக்கிறது. அவருடைய பல்வேறு ஆற்றல்களை, அவருடைய ஆளுமைகளை நாங்கள் பார்த்தோம். அதிலே அவருடைய பல்வேறு படைப்பு முயற்சிகளிலே ஒரு சிறிய அளவிலே இருக்கின்ற கவிதை முயற்சி தொடர்பாக இந்த என்னுடைய இந்த ஒரு சிறிய உரையை ஆற்றுவதற்கு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி.